கரைபடியாத கரங்களை கொண்டவர்கள் அதிகமாக இருக்கின்ற அணிதான் இன்று SAJITH PREMADASAவுடைய அணி. எனவே அந்த அணியை பலப்படுத்த வேண்டிய தேவை தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மலையக சமூகத்திற்கும் இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று சமூகத்துடைய வாக்கு நிச்சயமாக இந்த தேர்தலிலே ஒரு பெரிய பலமான அந்தஸ்தை அடையக்கூடிய வாக்குகள். இந்த தேர்தலிலே எவ்வாறு ரணசிங்க பிரேமதாசா அன்று 2.5 லட்சம் வாக்குகளால் வெற்றி பெற்றாரோ, அதே போல எவ்வாறு 2005 1.5 லட்சம் மேலதிக வாக்குகளால் மஹிந்த ராஜபக்ச வெற்றி பெற்றாரோ, அதே போலதான் இந்த தேர்தலிலே 4 தரப்பு போட்டியிடுகின்ற இந்த தேர்தலிலும் இந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் நிச்சயமாக SAJITH PREMADASAவுடைய வெற்றியிலே ஒரு பெரிய பங்கை வகிக்க இருக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இதிலே எந்த மாற்று கருத்துக்களையும் வைத்திருக்காதீர்கள். உலமாக்கள் இருக்கிறீர்கள், அதே போல கல்விமான்கள் இருக்கிறீர்கள், இளைஞர்கள் இருக்கிறீர்கள், அன்பு தாய்மார்கள் இருக்கிறீர்கள். எனவே பிரிந்து விடாதீர்கள் என்று அழகாக பேசுகிறார் என்பதற்காக, கோஷம் எழுப்புகிறார்கள் என்பதற்காக, சில பைல்களை தூக்கிக் கொண்டு தெரிவதற்காக ஒரு சிலர் அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம் என்று சிந்திக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கின்ற திட்டம் என்ன? அவர்களுக்கு இருக்கின்ற பொருளாதார திட்டம் என்ன? அவர்களால் ஆட்சி செய்ய முடியுமா? இந்த நாட்டை மீண்டும் ஒரு இருட்டு யுகத்திற்கு, மீண்டும் ஒரு அரகலை யுகத்திற்கு, மீண்டும் ஒரு பெட்ரோல் போலிக்கு, அதே போல மீண்டும் ஒரு மோசமான நிலைக்கு இந்த நாட்டை கொண்டு செல்ல வேண்டுமா என்று நான் கேட்கின்றேன். எனவே இன்று இருக்கின்ற இந்த நிலையிலிருந்து இந்த நாட்டை இன்னும் நல்ல ஒரு பொருளாதார நிலையோடு, ஏழைகளுடைய வாழ்க்கையிலே நிம்மதியான சந்தோஷமான ஒரு பொருளாதார மேம்பாட்டோடு அவர்களுடைய கஷ்டங்கள் போக்கி நல்ல கல்வியை, நல்ல சுகாதாரத்தை, நல்ல வாழ்க்கையை, விவசாயிகளுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற, மீனவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு சாத்தியமான அரசியலை செய்யக்கூடிய தன்மை SAJITH PREMADASA அவர்களிடத்திலே இருக்கின்றது என்பதை உங்களிடத்திலே நான் அன்பாக சொல்ல விரும்புகின்றேன்.